கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இயேசு தமது கையை நீட்டி குஷ்டரோகியை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். நாம் இப்போது மத்தேயு எழுதிய சுவிசேஷத்தின் 8வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். இயேசுவுக்கு பின் சென்றவர்கள் யார்? திரளான ஜனங்கள். இயேசு எங்கிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள்? மலையிலிருந்து. இயேசு மலையிலிருந்து இறங்கின போது வந்து அவரை பணிந்தவன் யார்? குஷ்டரோகி ஒருவன். ஆண்டவருக்கு சித்தமானால் என்ன செய்ய முடியும் என்று குஷ்டரோகி இயேசுவிடம் கூறினான்? தன்னை சுத்தமாக்க. ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றது யார்? குஷ்டரோகி. இயேசு தமது கையை நீட்டி யாரை தொட்டார்? குஷ்டரோகியை. இயேசு தமது கையை நீட்டி குஷ்டரோகியை தொட்டு என்ன கூறினார்? எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு. எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்று இயேசு யாரை குணமாக்கினார்? குஷ்டரோகியை. இயேசு தமது கையை நீட்டி குஷ்டரோகியை தொட்டு எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்று சொன்னவுடன் குஷ்டரோகி என்ன ஆனான்? குஷ்டரோகம் நீங்கி சுத்தமானான். இயேசு குஷ்டரோகியிடம் எதற்கு எச்சரிக்கையாயிருக்க கூறினார்?
இயேசு சுகமாக்கினதை ஒருவருக்கும் சொல்லாதபடி. ஜனங்களுக்கு சாட்சியாக போய் யாருக்கு தன்னை காண்பிக்க இயேசு குஷ்டரோகியிடம் கூறினார்? ஆசாரியனுக்கு. யார் கட்டளையிட்ட காணிக்கையை செலுத்த இயேசு குஷ்டரோகியிடம் கூறினார்? மோசே. இயேசு எங்கு பிரவேசித்த போது 100க்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்தான்? கப்பர்நகூமில். 100க்கு அதிபதி யார் குணமடைய இயேசுவை வேண்டினான்? தன் வேலைக்காரன். 100க்கு அதிபதியின் வேலைக்காரன் எவ்வித நோயினால் அவதிப்பட்டான்? திமிர்வாதம். 100க்கு அதிபதியின் வேலைக்காரன் எங்கு திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்பட்டான்? வீட்டில். 100க்கு அதிபதி தன் வேலைக்காரனுக்காக வேண்டிக் கொண்டபோது இயேசு என்ன கூறினார்? நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன். நீர் எங்கு பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல என்று 100க்கு அதிபதி இயேசுவிடம் கூறினான்? தன் வீட்டுக்குள். இயேசு என்ன சொன்னால் தன் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று 100க்கு அதிபதி இயேசுவிடம் கூறினான்? ஒரு வார்த்தை மாத்திரம். 100க்கு அதிபதி எதற்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தான்? அதிகாரத்துக்கு. சோதனை கேள்வி 1. உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் கூடும் என்று சொன்ன குஷ்டரோகிக்கு இயேசு சொன்ன பதில் என்ன? ஏ. என்னால் எல்லாம் கூடும். பி. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. சி. எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு. டி. போய் சீலோவாம் குளத்தில் கழுவு.
இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தும் நூற்றுக்கு அதிபதிக்கு கீழ்ப்பட்டிருக்கிற யார் உண்டு? சேவகர். நான் ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றொருவனை வாவென்றால் வருகிறான் சொன்னது யார்? நூற்றுக்கு அதிபதி. நூற்றுக்கு அதிபதி யாரை இதை செய் என்றால் செய்கிறான்? தன் வேலைக்காரனை. நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசத்தை கண்ட இயேசு யாருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை தான் காணவில்லை என்றார்? இஸ்ரவேலருக்குள்ளும். நூற்றுக்கு அதிபதி சொன்னதை கேட்டு ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று இயேசு யாரிடம் சொன்னார்? தமக்கு பின் செல்லுகிறவர்களிடம். அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து எங்கே பந்தியிருப்பார்கள்? பரலோக ராஜ்யத்தில். அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் யாரோடே பந்தியிருப்பார்கள்? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடே. புறம்பான இருளிலே தள்ளப்படுபவர்கள் யார்? ராஜ்யத்தின் புத்திரர். புறம்பான இருளிலே உண்டாயிருப்பது என்ன? அழுகையும் பற்கடிப்பும். நீ போகலாம், எதின்படியே உனக்கு ஆக கடவது என்று இயேசு நூற்றுக்கு அதிபதியிடம் கூறினார்? நீ விசுவாசித்தபடியே. நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரன் எப்போது சொஸ்தமானான்?
இயேசு சொன்ன அந்த நாழிகையிலே. இயேசுவின் வார்த்தையால் யாருடைய வேலைக்காரன் குணமடைந்தான்? நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரன். இயேசு யாருடைய வீட்டிலே வந்தார்? பேதுருவின் வீட்டில். பேதுருவின் மாமி எப்படி கிடக்கிறதை இயேசு கண்டார்? ஜூரமாய். இயேசு தொட்டவுடன் ஜுரம் நீங்கி குணமடைந்தாள். யார் அவள்? பேதுருவின் மாமி. இயேசு பேதுருவின் மாமியின் எதை தொட்டவுடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று? அவள் கையை. ஜுரம் நீங்கி சுகமானவுடன் பேதுருவின் மாமி எழுந்திருந்து என்ன செய்தாள்? பணிவிடை. எப்போது பிசாசு பிடித்திருந்த அநேகரை இயேசுவிடத்தில் கொண்டு வந்தார்கள்? அஸ்தமனமான போது. இயேசு அசுத்த ஆவிகளை எதினாலே துரத்தினார்? தமது வார்த்தையினாலே. இயேசு அசுத்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி எவர்கள் எல்லாரையும் சொஸ்தமாக்கினார்? பிணியாளிகள் எல்லாரையும். சோதனை கேள்வி 2. நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரனுடைய பிரச்சனை என்ன? ஏ குஷ்டரோகம், பி திமிர்வாதம், சி தொற்று நோய், டி கொப்புளங்கள். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இயேசுதாமே எவைகளை ஏற்றுக்கொண்டார்? நம்முடைய பலவீனங்களை. இயேசுதாமே எவைகளை சுமந்தார்?
நம்முடைய நோய்களை. அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று கூறிய தீர்க்கதரிசி யார்? ஏசாயா தீர்க்கதரிசி. அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி எங்கு கூறியுள்ளார்? ஏசாயா 53வது அதிகாரம் 4வது வசனத்தில். யார் தம்மை சூழ்ந்திருக்கிறதை இயேசு கண்டு அக்கறைக்கு போக கட்டளையிட்டார்? திரளான ஜனங்கள். நீர் எங்கே போனாலும் உம்மை பின்பற்றி வருவேன் என்று இயேசுவிடம் கூறியவன் யார்? வேதபாரகன். நரிகளுக்கு என்ன உண்டு என்று இயேசு கூறினார்? குழிகள். ஆகாயத்து பறவைகளுக்கு என்ன உண்டு என்று இயேசு கூறினார்? கூடுகள். நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு. ஆனால் யாருக்கு தலை சாய்க்க இடமில்லை? மனுஷகுமாரனுக்கு. ஆண்டவரே, முன்பு நான் போய் டேஷ் அடக்கம் பண்ண எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும். என் தகப்பனை. ஆண்டவரே, முன்பு நான் போய் என் தகப்பனை அடக்கம் பண்ண எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்று இயேசுவிடம் கேட்டவன் யார்? அவருடைய சீஷர்களில் ஒருவன். தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ண வேண்டியவர்கள் யார்? மரித்தோர். மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ என்ன செய் என்று இயேசு சீஷனிடம் கூறினார்.
என்னை பின்பற்றி வா. இயேசு படவில் ஏறினபோது அவருக்கு பின் சென்று ஏறினவர்கள் யார்? அவருடைய சீஷர்கள். கடலில் எது உண்டாயிற்று? பெருங்காற்று. கடலில் பெருங்காற்று உண்டான போது இயேசு என்ன செய்து கொண்டிருந்தார்? நித்திரையாயிருந்தார். எப்படிப்பட்ட பெருங்காற்று கடலில் உண்டாயிற்று? அலைகளினால் மூடப்படத்தக்கதாய். ஆண்டவரே, எங்களை இரட்சியும், மடிந்து போகிறோம் என்றவர்கள் யார்? இயேசுவுடைய சீஷர்கள். இயேசு சீஷர்களை எப்படி கூப்பிட்டார்? அற்ப விசுவாசிகளே. இயேசு எவைகளை அதட்டினார்? காற்றையும் கடலையும். சோதனை கேள்வி 3. கடலில் பெருங்காற்று உண்டான போது இயேசு என்ன செய்து கொண்டிருந்தார்? ஏ. நித்திரையாயிருந்தார். பி. ஜெபித்துக் கொண்டிருந்தார். சி. புசித்துக் கொண்டிருந்தார். டி. பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். காற்றையும் கடலையும் இயேசு அதட்டியவுடன் ஏற்பட்டது என்ன? மிகுந்த அமைதல். சீஷர்கள் ஆச்சரியப்பட்டு இயேசுவை குறித்து என்ன சொன்னார்கள்? இவர் எப்படிப்பட்டவரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே. இயேசு அக்கரையிலே எந்த நாட்டில் வந்தார்? கெர்கசேனர் நாட்டில். இயேசு கெர்கசேனர் நாட்டில் வந்தபோது யார் இயேசுவுக்கு எதிராக வந்தார்கள்?
பிசாசு பிடித்திருந்த 2 பேர். இயேசு கெர்கசேனர் நாட்டில் வந்தபோது பிசாசு பிடித்திருந்த 2 பேர் எங்கிருந்து புறப்பட்டு இயேசுவுக்கு எதிராக வந்தார்கள்? பிரேத கல்லறைகளிலிருந்து. இயேசு எந்த நாட்டில் வந்தபோது பிசாசு பிடித்த 2 பேர் பிரேத கல்லறைகளிலிருந்து அவருக்கு எதிராக வந்தார்கள்? கெர்கசேனர் நாட்டில். கெர்கசேனர் நாட்டில் பிசாசு பிடித்திருந்த 2 பேரும் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தார்கள்? மிகவும் கொடியராய். கெர்கசேனர் நாட்டில் பிசாசு பிடித்திருந்த 2 பேரும் மிகவும் கொடியராய் இருந்தபடியால் என்ன செய்யக்கூடாதிருந்தது? அந்த வழியாக ஒருவனும் நடக்கக்கூடாதிருந்தது. கெர்கசேனர் நாட்டில் பிசாசு பிடித்திருந்த 2 பேரும் இயேசுவை எவ்வாறு கூப்பிட்டார்கள்? இயேசுவே, தேவனுடைய குமாரனே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? யார் யாரை நோக்கி கூறியது? பிசாசு பிடித்திருந்த 2 பேரும் இயேசுவை நோக்கி, எதற்கு முன்னே எங்களை வேதனைப்படுத்த இங்கே வந்தீரோ என்று பிசாசு பிடித்திருந்த 2 பேரும் இயேசுவை நோக்கி கூப்பிட்டார்கள். காலம் வரும் முன்னே. காலம் வரும் முன்னே எங்களை வேதனைப்படுத்த இங்கு வந்தீரோ என்று இயேசுவிடம் கேட்டவர்கள் யார்? பிசாசு பிடித்திருந்த 2 பேர். பிசாசு பிடித்திருந்தவர்களுக்கு கொஞ்ச தூரத்தில் எவைகள் கூட்டமாக மேய்ந்து கொண்டிருந்தன? அநேகம் பன்றிகள். பிசாசுகள் தாங்கள் எங்கே போகும்படி உத்தரவு கொடும் என்று இயேசுவை வேண்டிக் கொண்டன. பன்றி கூட்டத்தில். போங்கள் என்று இயேசு உத்தரவு கொடுத்தவுடன் பிசாசுகள் புறப்பட்டு எங்கு போயின?
பன்றிக் கூட்டத்தில். பன்றிக் கூட்டமெல்லாம் எங்கே பாய்ந்தது? கடலிலே. பன்றிக் கூட்டமெல்லாம் எங்கிருந்து கடலிலே பாய்ந்தது? உயர்ந்த மேட்டிலிருந்து. பன்றிக் கூட்டமெல்லாம் உயர்ந்த மேட்டிலிருந்து கடலிலே பாய்ந்து எதில் மாண்டு போயின? ஜலத்தில். பிசாசு புகுந்த பன்றிகள் எதில் விழுந்து மாண்டு போயின? கடலில். பிசாசு பிடித்திருந்தவர்களுக்கு சம்பவித்தவைகளை பட்டணத்தில் ஓடி சென்று அறிவித்தவர்கள் யார்? பன்றிகளை மேய்த்தவர்கள். சோதனை கேள்வி 4. கடலின் அக்கரையில் இயேசுவுக்கு எதிராக வந்த 2 பேர் யார்? ஏ. முடக்குவாதமுள்ளவர்கள், பி. பிசாசு பிடித்திருந்தவர்கள், சி. குஷ்டரோகியாயிருந்தவர்கள், டி. பரிசேயர் சதுசேயர். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எந்த பட்டணத்தார் யாவரும் இயேசுவுக்கு எதிர்கொண்டு வந்தார்கள்? கெர்கசேனர் பட்டணத்தார். கெர்கசேனர் பட்டணத்தார் யாவரும் எவைகளை விட்டு போகும்படி இயேசுவை வேண்டிக் கொண்டார்கள்? தங்கள் எல்லைகளை விட்டு. எந்த பட்டணத்தார் இயேசுவை தங்கள் எல்லைகளை விட்டு போகும்படி வேண்டிக் கொண்டார்கள்? கெர்கசேனர் பட்டணத்தார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் 8வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடே பந்தி இருப்பார்கள். ஆமேன்.